வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காய்கறியே சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, அந்த அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிக்கவும் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் முள்ளங்கி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேன், கட் பண்ணது. இதை சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல் வந்து போயிடும். இப்போ முள்ளங்கி வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இதில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இந்த முள்ளங்கி முட்டை சாதத்துக்கு தேவையான மசாலா வந்து, அதாவது உப்பு வந்து இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாதம் வடிக்கையிலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வரும். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி வந்து நல்லா வெந்திருக்கும். லைட்டாக அப்படியே தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு முட்டை வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட விருப்பம் தான், ஒன்றோ இல்லை ரெண்டோ தகுந்த மாதிரி நீங்கள் உடச்சி சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வேகட்டும். இப்போ இந்த முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். அடுப்பு வந்து நான் மீடியத்தில் தான் வச்சுருக்கேன். இது பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் காய்கறி எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காய்கறியோட ஒட்டும். இப்போ நான் இன்னைக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்கங்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து பீஸாகவே கட் பண்ணிட்டேன். இதுவே ரொம்ப குட்டீஸாக இருந்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் துருவிக்கோங்க. துருவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு சேர்த்திங்கன்னா தெரியாது. இந்த முட்டையோடு சாப்பிடும்போது சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு முட்டை. இன்னும் அப்படியே சிம்மில் இருக்கட்டும்.
இன்றைக்கி போட்டிருக்க தக்காளியை கூட நீங்கள் முழுசாக மிக்ஸ் போடாமல் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் இன்னுமே உங்களுக்கு வந்து சாதம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் வேக வச்ச சாதம் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாஸ்மதி அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதாரண அரிசி தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ சூப்பரான முள்ளங்கி முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. காலேஜ் பசங்களுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து பிரியாணி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.